கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கென்று ஆயத்தப்படுகிற உங்களை கர்த்தருடைய ஆவியானவர் பலப்படுத்துவார். தேவன் தமது பரிசுத்த ஆலயத்திலே தம்முடைய ஜனங்களை சந்திக்கிறார் என்ற வசனத்தின்படியே அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து உங்களை சந்தித்து உங்களை நன்றாய் நடத்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. பரிசுத்த ஓய்வு நாளுக்கென்று நாம் பரிசுத்தத்தோடு கூட ஆயத்தப்பட்டு கர்த்தருடைய பிரசன்னத்தினாலே நிரப்பப்பட்டு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து வருகின்ற பொழுது கர்த்தர் ஆலயத்தின் நன்மையினாலும் ஆலயத்தின் சம்பூரணத்தினாலும் நம் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். குறிப்பாக இந்த மிஷனரி செயலுக்கென்று தேவனுடைய ராஜ்யத்தில் ஆத்துமாக்களை சேர்ப்பதற்கென்று ஆயத்தப்படுகிற உங்களை அதற்கென்று செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் என்ற வசனத்தின்படியே தங்களுடையவர்களை கர்த்தருடைய ராஜ்யத்திற்கென்று ஆத்தும ஆதாய பணிக்கென்று கொடுக்கிற உங்களை கர்த்தர் சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவாராக. இந்த நாளிலும் கர்த்தருக்கென்று நாம் உற்சாகமாய் கொடுக்கும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் மோசேயை பார்த்து சொன்னபோது, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவர் மோசேயை பார்த்து, என் ஜனங்கள் எனக்கு காணிக்கை கொண்டு வரும்படி அவர்களோடு கூட நீ சொல்லு என்ற வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். இதே வார்த்தையை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, பின்னும் மோசே இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரையும் நோக்கி என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார், இஸ்ரவேலர் யார்? வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது உபாகமம் 27:9 அவர்கள் கர்த்தருடைய ஜனம். யாத்திராகமம் 14:30 விடுதலையாக்கப்பட்ட ஜனம். 31ஆம் வசனத்திலே கர்த்தரிடத்திலே விசுவாசம் வைக்கின்ற ஜனம். 1 ராஜாக்கள் 18:30 நாம் வாசிக்கின்ற பொழுது செப்பனிடப்பட்டவர்கள். யோசுவா 24:31 நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தரை மாத்திரம் சேவிக்கிறவர்கள். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது தேவாதி தேவனை நன்றாய் அறிந்தவர்கள். எண்ணாகமம் 21:17 வாசிக்கின்ற பொழுது ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை பாடுகிறவர்கள் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய ஜனம் யார் என்றால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், கர்த்தருக்காக வாழுகின்ற ஒரு கூட்டம் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், என் ஜனத்திடத்திலே காணிக்கை கொண்டு வரும்படி சொல்லு என்று சொன்ன மாத்திரத்திலே 35ஆம் அதிகாரத்திலே மோசே சொல்லுகிறார், உங்களுக்கு உண்டானதிலே ஒரு காணிக்கையை கர்த்தருக்கென்று கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். நாம் முந்தின அதிகாரத்திலே வாசிக்கின்ற பொழுது உங்கள் நிலத்தில் முதல் முதல் விளைந்த முதற் பலத்தை உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திற்கு கொண்டு வாருங்கள். முதற் பலன் கர்த்தருக்குரியது, அதை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உங்களுக்கு உண்டானதிலே, உங்கள் கைகளின் பிரயாசத்திலே, உங்கள் வியாபாரத்தின் ஆசீர்வாதத்திலிருந்து, நீங்கள் மாதந்தோறும் வாங்குகிற சம்பளத்திலிருந்து, ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது யாத்திராகமம் 18:25 உயர் பதவிகளில் பணி செய்பவர்கள் அங்கே கர்த்தருக்கென்று காணிக்கை கொண்டு வந்தார்கள். நாம் செய்கின்ற பணி நிமித்தமாய் வருகின்ற வருமானத்திலே நான் கர்த்தருக்கென்று காணிக்கை கொண்டு வர வேண்டும். வேதம் சொல்லுகிறது, முதலாவது உங்களுக்கு உண்டானதிலே ஒரு காணிக்கையை கர்த்தருக்கென்று கொண்டு வாருங்கள். கர்த்தர் நமக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ அதிலிருந்து ஒரு காணிக்கை என்பதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இரண்டாவதாக மனம் உள்ளவன் எவனோ என்று சொல்லப்பட்டுள்ளது. மனம் உள்ளவன் எவனோ அவனிடத்தில் நீங்கள் காணிக்கையை வாங்குங்கள். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் 2ஆம் நிருபம் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, நியமித்தபடியே கொடுக்க கடவன் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர்களுடைய மனதிலே எதை நியமித்திருக்கிறாரோ அதை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த லூக்கா 6:38 நாம் வாசிக்கின்ற பொழுது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். மனம் உள்ளவன் எவனோ அவன் கொடுக்க கடவன் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். இங்கே கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருக்கென்று செலுத்தின காணிக்கை என்னவென்றால், பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இளநீலம் இரத்தாம்பரம் என்று சொல்லி அங்கே அநேக விதமான காணிக்கைகளை கர்த்தருக்கென்று மனம் உள்ளவர்கள் கொண்டு வந்தார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இதே யாத்திராகமம் 35:22 மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ புருஷர்கள் யாவரும் அஸ்தகடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரங்கள் முதலான சகலவிதமான பொன் ஆபரணங்களை கொண்டு வந்தார்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவரும் பொன்னை காணிக்கையாய் செலுத்தினார்கள் என்பதை குறித்து வேத வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இவர்கள் எல்லாரும் ஒருவேளை மனப்பூர்வமாய் கொண்டு வந்தார்கள். மனம் உள்ளவன் எவனோ அவன் கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வர வேண்டும். இவர்கள் மனப்பூர்வமாய் கொண்டு வந்தார்கள். தங்களிடத்தில் உள்ளவைகளை கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் கொடுத்தார்கள் என்பதை நாம் இதே அதிகாரம் 29ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க வேண்டும். ஸ்திரீ புருஷர் யாவரும் கர்த்தருக்கு காணிக்கையை மனப்பூர்வமாய் கொண்டு வந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்கள் கைக்கு எது நேரிடுகிறதோ அதை கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் நாம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய வசனத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். இங்கே கர்த்தருடைய வேலைக்காக, கர்த்தருடைய வாசஸ்தலத்தை கட்டுவதற்காக, ஆலயத்தை கட்டுவதற்காக செயல்பட்டார்கள். நாம் தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காக, மிஷனரி பணிகளுக்காக நாம் அதிக உற்சாகமாய் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது இந்த மனப்பூர்வமாய் கொடுத்தவர்கள் வேலைக்கு வேண்டியதற்கு அதிகமான பொருட்களை ஜனங்கள் கொண்டு வருகிறார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒருவேளை தேவை இவ்வளவுதான், ஆனால் அதை காட்டிலும் அதிகமாய் கொண்டு வருகிறார்கள்.
வேதத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். செய்ய வேண்டிய வேலைகளுக்கு போதுமான பொருட்கள் இருந்ததும் அல்லாமல் அதிகமாய் கொண்டு வந்தார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கென்று ஒரு காணிக்கை கொண்டு வரும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த நாட்களிலே தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகின்ற பணிக்கென்று நாம் உதவி செய்யும்படியாய், குறிப்பாக மிஷனரி பணிகளுக்கென்று நாம் சிறப்பாய் கொடுக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். எனவே வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது, மனப்பூர்வமாய் நாம் கர்த்தருக்கு கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் அதில் பிரியமுடையவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்பதை நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருபம் 8ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபையை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரம் உடையவர்களாக இருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. மக்கெதோனியா நாட்டு சபையார் ஒருவேளை அவர்கள் மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். அவர்களே பாடுபட்டார்கள், உபத்திரவப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கொடிய தரித்திரமுடையவர்களாக இருந்தார்கள் என்றாலும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். வேதம் சொல்லுகிறது, மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனம் உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். அவர்களாகவே கொடுத்தார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே உங்களுக்கு உண்டானதிலே உங்களுக்கு என்ன இருக்கிறதோ அதை நீங்கள் கர்த்தருக்கென்று கொண்டு வாருங்கள். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன தேவனுடைய ராஜ்யத்தின் உபதேசங்களை ஜனங்கள் வனாந்திரமான ஒரு இடத்திலே இருந்து 3 நாட்களாய் கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
மூன்றாம் நாளிலே ஆண்டவர் இவர்களை பசியோடு கூட அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, எனவே இவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள் என்று சீஷர்களை பார்த்து சொன்னார். உடனே சீஷர்கள் கணக்கு போட ஆரம்பித்தார்கள். 200 பணத்திற்கு வாங்கினாலும் காணாதே என்று சொல்லி. அப்பொழுது அங்கே ஒரு சிறுவன் இருந்தான். அவன் கையிலே 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருந்தது. அதை அந்திரேயா என்ற சீஷன் போய் அவனிடத்தில் கேட்டு வாங்கி கர்த்தருடைய கரத்திலே கொடுத்தான். கர்த்தர் அதை ஆசீர்வதித்தார். ஆண்டவர் அதை ஆசீர்வதித்தார். வேதம் சொல்லுகிறது, புருஷர்கள் மாத்திரம் 5000 பேர் சாப்பிட்டார்கள். அப்படி என்றால் ஸ்திரீகள் பிள்ளைகள் என்று சேர்ந்து சில லட்சம் பேர் 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கர்த்தருடைய கரத்திலே கொடுத்தபடியினாலே அவர் அதை ஆசீர்வதித்தார். திரளான ஜனங்கள் சாப்பிட்டார்கள், மீதியான துணிக்கையையும் எடுத்து கொண்டார்கள் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நம்மிடத்தில் உள்ளதை நாம் கர்த்தருக்கென்று கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் அதை பலமாய் ஆசீர்வதிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. கடைசியாக இதே 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மேலும் நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே எங்களுக்கும் பின்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் அர்ப்பணித்தார்கள் அல்லது ஒப்பு கொடுத்தார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களை நீங்களே கர்த்தருக்கென்று கொடுத்து விடுகின்ற பொழுது கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். தங்களையே ஆண்டவருக்கென்று கொடுத்து விட்டார்கள். இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பதாக மிஷனரி பணிக்கென்று திரளானோர் கடந்து வந்தார்கள். சாறை சாறையாய் கிறிஸ்துவின் நாமத்தை அறிவிப்பதற்காக அநேகர் ஒப்பு கொடுத்து வந்தார்கள். ஆனால் இந்த நாட்களிலே நம்மில் அநேகர் காணிக்கை கொடுப்பதோடு கூட நிறுத்தி விடுகிறோம். கர்த்தருக்கென்று நம்மை கொடுப்பதை, நம்மை அர்ப்பணிப்பதை, நம்முடைய பிள்ளைகளை கொடுப்பதை நாம் மறந்த ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு சொல்லுகின்ற பொழுது, முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும், உங்களை நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும், பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று கொடுக்க ஆயத்தமாய் காத்திருக்கிற உங்களை கர்த்தருடைய ஆவியானவர் பலப்படுத்தட்டும். உங்களுக்கு உண்டானதிலே ஒரு காணிக்கையை நீங்கள் கர்த்தருக்கு கொண்டு வாருங்கள். மனமுள்ளவன் எவனோ அவன் கொண்டு வர கடவன். மனம் பூர்வமாய் நீங்கள் கர்த்தருக்கென்று கொடுங்கள். அது மாத்திரமல்ல, உற்சாகமாய் நீங்கள் கர்த்தருக்கென்று கொடுங்கள். உங்களையே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று ஒப்பு கொடுத்து விடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று கொடுக்கிற அந்த பணியிலே ஆண்டவர் திரளான ஆத்துமாக்களையும் திரளான ஆலயங்களையும் மிஷனரி பணித்தளத்திலே எழுப்பி கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் உங்களிடத்தில் உள்ளதை கர்த்தருக்கென்று கொடுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார், சகல நன்மையினாலும் நிரப்புவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த மிஷனரி இயக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம். மிஷனரி பணிகளுக்கென்று உம்முடைய ஜனங்கள் ஆயத்தப்படுகின்ற தன்மைக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாய் தங்களால் இயன்ற மட்டும் உம்முடைய ஆலயத்திற்கொண்டு கொண்டு வருகிற முதற் பலன்களுக்காக, பொருள் காணிக்கைகளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். உற்சாகமாய் கொடுத்து அநேக நன்மைகளை சுதந்திரத்துக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்ற வசனத்தின்படியே ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்திற்கென்றும் உம்முடைய ராஜ்யத்திற்கென்றும் உம்முடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகிற பணிக்கென்றும் ஆத்தும ஆதாயத்திற்கென்றும் உற்சாகமாய் கொடுக்க கர்த்தர் ஒவ்வொருவருடைய மனதையும் நீர் ஏவி எழுப்பும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படியே உமக்காக கொடுக்கிற ஜனங்களை கர்த்தர் நூறத்தனையான ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவீராக. எல்லாவற்றிற்கும் மேலாக தங்களையே உமக்கென்று ஒப்பு கொடுத்து கொள்ள ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். பலத்த கரம் உம்முடைய ஜனங்களோடு கூட இருக்கட்டும். சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.